Hi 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 friends, இன்றைக்கி வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம வந்து செல்வாக்கு வந்து வயிற்று வலின்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்கு வந்து என்னை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு வந்து செல்வா வந்து சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டோம். வாங்க, இப்போ நம்ம வந்து களத்தூர் டு திருப்பூருக்கு போகிறோம். சரி, எப்படிலாம் போகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை யார் புதுசாக பாருங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க போகலாம். தியாலாம் கிளம்பிட்டா, கீழே நிற்கிறேன். சரி வாங்க போகலாம். நம்ம வந்து திருச்சி தாம்பரத்தில் வந்து பைக்கில் வந்தோம். இப்போ பைக்கை போட்டாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் பஸ் ஏற போகிறோம். வாங்க போய் ஏறணும். தியா மண்டையை பாருங்களேன். தியா மண்டையில் இப்படி பூ தொங்கணுமா? எப்படி தொங்கணும்? எப்படிடா இங்கே திரும்பி காட்டுற? எப்படி அப்படி தொங்கணுமாம்மா? அப்படி தொங்கணுமா? சரிடா. அடேங்கப்பா, அடடா. ஓஹோ. மணி வந்து 7:30 ஆகுது. இப்போ தான் நம்ம வந்து திருச்சி தாம்பரத்தில் பஸ் ஏறி இருக்கோம். தியா இங்கே உட்காந்துருக்கா, தரணேஷ் இங்கே உட்காந்துருக்கா, அத்தை வந்து முன்னாடி உட்காந்துருக்காங்க. நம்ம வந்து பட்டுக்கோட்டை இறங்கி பட்டுக்கோட்டையிலேருந்து இப்போ தஞ்சாவூர் பஸ் ஏறி இப்போ வந்து உட்காந்துருக்கோம். தியா வந்து தோசை சாப்பிட்டா. எங்கள் அத்தை என்னடா வாக்குறான்னு பேசுகிறா, பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு வாரா எங்கள் அத்தை. தரணி. இப்போ நம்ம வந்து தஞ்சாவூர் வந்து இறங்கிட்டோம். எங்கள் அத்தை தர்ணிஸு தியாலாம் நிற்கிறாங்க. எங்கள் அத்தை வந்து சாப்பிடலை. வீட்டில் இருந்த மாவுலேருந்து நான் தியா தர்ணிஸ் மட்டும் தோசை ஊற்றி தந்தோம். அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு வச்சுருந்தேன்ல, அதை ஊற்றி சாப்பிட்டாச்சு. எங்கள் அத்தை வந்து அசைவம் சாப்பிட மாட்டாங்க, சைவம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து ஹோட்டல் கடையே சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காட்டுறேன். இங்கே பாருங்க, பச்சை கலர் சாரி கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து எங்கள் அத்தை. அவங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடட்டும். எங்கள் அத்தை வந்து சாப்பிட்டுட்டு கை கழுவுறாங்க. பிள்ளைங்க வராங்கன்னு இன்னும் செல்வா வந்து தூங்கலை, கடலை போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. தியாக்கெல்லாம் தூக்கம். எனக்கு தியாக்கெல்லாம் செம்ம தூக்கம் வருது. உனக்கு தனிசு என்னடா தூக்கம் வருதா இல்லையா? தியா தரணிசு நின்றுக்கிட்டே இருக்காங்க. தியா மூஞ்ச தரணி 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 முழிச்சிரு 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 முழிச்சிரு. தியா குட்டி தியா குட்டி தியா குட்டி. இப்போ வந்து கோயம்புத்தூர் பஸ் ஏறி உட்காந்துருக்கோம். நேராக வந்து பல்லடம் போயிடலாம் அப்படின்னு தஞ்சாவூர் பஸ்ஸில் வந்து உட்காந்துருக்கோம். தியா வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கா. தரணிசும் காஃபி குடிக்கிறான். எனக்கும் காஃபி இங்கே இருக்கு.
உஷா, அதனால பைக் ஓட்ட முடியலையா?
ம் வந்து இப்போ பைக்கில் கிளம்பிட்டாங்க.
சரியா?
நானும் எங்கள் அத்தையும் வந்து ஒரு பைக்கில் கிளம்புறோம். ஓகே, நான் வந்து செல்வா வந்து பார்த்தாச்சு. வயிற்றுவலின்னு இருக்காரு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு போயிட்டு என்ன ரிசல்ட்டு சொல்கிறாங்க, எதனால் அவர் வந்து இப்படி ஆனார், எப்படி இருந்தேன் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்றத பார்க்கலாம்.
அல்சர் ஒழுங்காக சாப்பிடாம அது வேற ஒன்றும்
செல்வா வந்து நிறையா நான் என்னோட பர்த்டே வீடியோலேயே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, செல்வா ப்ரோ ஏன் உடம்பு வந்து இப்படி ஆயிடுச்சு, உடம்பு பார்த்துக்கோங்கலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு போயிட்டு என்ன பிரச்சனை எதனால் அப்படின்றத பார்த்தோம்.
அல்சர் தான், வேற எதுவும் கிடையாது. டானிக்கு வந்தா காமி, நான் என்ன தண்ணி குடிக்கிறேன்னு காமி, அவங்களுக்கு தேவைப்படுது. ஒரு டிப்ஸ்
தண்ணி குடிக்கிறார், எந்த தண்ணின்னு பாருங்க.
போய் பாரு எடுத்து.
எந்த தண்ணினா எங்கள் அத்தை சொன்னாங்க லெமனும் ஆரஞ்சு லெமனும் புதினாவும் போட்டு இது பண்ணணும், அந்த தண்ணி குடிக்கணும்னா அது.
ஆரஞ்சு
அதுக்கப்புறமேட்டு இந்த புதினா போட்ட அந்த டானிக் பாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க.
டானிக்
சரி ஓகே, இப்போ நம்ம வந்து டீ குடிக்க பேக்கரிக்கு போகிறோம். ஏன்னா இங்கே செல்வா வீட்டில் வந்து டீ வைக்க முடியாது. வாங்க நம்ம அங்கே போய் பேக்கரிக்கு போய் பார்ப்போம். பேக்கரிக்கு வந்துட்டோம். காஃபி வந்து சொல்லியிருக்கோம். மெதுவடை பாப்பா நல்லா கல்ல. செல்வா வந்து ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு. வந்ததுக்கப்புறமேட்டு கண்டினியூ பண்ணுவோம். வந்துருச்சு. நானும் தியாவும் குடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் தியா குடிக்கல, நான் குடிச்சிட்டு இருக்கேன்.
ஏன் கடலையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க மேடம்?
செல்வா வந்து அவங்களுக்கு கடலை தான் வேணும்.
பாப்பாவுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். சரி
வாங்கியாச்சு. சாப்பிடுமா, ஸ்பூன் போட்டு சாப்பிடுமா. ஆ குடிச்சிட்டு நீ மொதல் காஃபி குடி, வா டீ குடி.
டீ பாட்டில் எடுக்க சொல்லவா? எனக்கு காப்பி எல்லாம் வேணாம்.
செல்வா
வயிற்று வலிக்குது நிசா.
டீ காஃபி குடிக்கவா வயிற்று வலிக்குது?
வயிற்று வலிக்குது.
நல்லா கதையே. இப்போ செல்வாவோட அண்ணா வீட்டுக்கு வந்து செல்வா வந்து பாப்பாலாம் தூக்கி விளையாண்டுட்டு இருக்காரு. நான் வந்து அடுப்பில் வந்து குழம்பு வச்சுருக்கேன்.
நிசா நிசா நிசா
சி இப்போ எருமை மாடு. இப்போ வந்து குழம்பு வந்து முட்டை குழம்பு வச்சுருக்கோம். சாப்பாடு வந்து அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வேந்திருக்கு.
இவ பானை மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா, கண்ணுக்குட்டி மாதிரி உட்காந்துருக்கா.
முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கா. காலை வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஸ்ஸில் வந்தது அசதியாக இருக்குது.
நான் தான் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நீ போய் சும்மா குழம்புக்கிட்டேன்னா நீ ஏன் குழம்பு வைப்ப? வெளியே எட்டி வா. இங்கே இருங்க முட்டையெல்லாம் கட்டுறாரு. ஓ கீழே உருண்டு உளுந்துற போகுது முட்டை. இங்கே பாருங்க முட்டை. இன்னைக்கு முட்டை குழம்பு.
பாப்பா ஒன்று எடுத்துட்டு எடுத்துட்டு போட்டுருவோம், ஆட்டையை போட்டுருவோம். முடியா
சரி கொண்டு வை செல்வா.
கண்டி சாப்பிடு.
ஃப்ரெண்ட்ஸ் செல்வா வீட்டுக்கு பார்த்து வந்து பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மொதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.